அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான குரு வக்ரகதி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது கும்பராசிக்காரன் சொல்ல போகிறேன். கும்பராசிக்காரங்களும் சனியோட ஆதிக்கம் பெற்றவங்க தான். இன்னும் கேட்டால் சனியுடைய அதீத சக்தி பெற்றவங்கன்னு சொல்லலாம். எப்பயுமே நல்லா கேட்டுங்க, ரெண்டு ரெண்டு ராசி உள்ள அதிபதிகளுக்கு இப்போது மிதுனம் கன்னி இருக்கும்போது கன்னிக்கு வந்து உச்சம் பெறுவார் புதன். அந்த ராசி அதிபதி ரொம்ப விசேஷமானவர். அதே மாதிரி ரிஷபம் துலாத்துக்கு ரொம்ப விசேஷமானவர், பலன் கொடுப்பார் சுக்கிரன். அதே மாதிரி மகரம் கும்பத்துக்கு தான் சனி பகவான் நிறைய கொடுப்பார். மேஷம் விருச்சிகத்துக்கு நிறைய கொடுப்பார் செவ்வாய் பகவான். இது மாதிரி விஷயங்கள் தான். அப்போது கும்பராசிக்கு சனியுடைய ஆதிக்கம் நல்லாவே இருக்கும், அவருடைய சக்தி அதிகமாக கிடைக்கும். இப்போ கும்பத்தில் தான் இருக்கார் சனி, இருந்தாலும் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போ வக்ரம் பெற்றிருந்தான்னா மகரத்துக்கும் கும்பத்துக்கும் நடுவில் உள்ளாருன்னு அர்த்தம். அப்போது ஜென்ம சனியாக இருக்கும்போது பிரச்சனை பயப்பட அவசியம் இல்லை. இப்போது குரு வந்து உங்களுக்கு வக்ரம் பெற்று 4ஆம் இடத்துல 3ஆம் இடத்துக்கு வந்துட்டார். அப்பாடான்னு பெருமூச்சு விடுவீங்க. கண்டிப்பாக இடமாற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். கும்பராசிக்காரங்களுக்கு இடமாற்றம் அமையும். ஒரு டிரான்ஸ்ஃபராக கிடைக்கலாம், இல்லை தொழில் விஷயமா வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், இல்லை பக்கத்தில் வீடை மாற்றிட்டு போகலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. இடமாற்றத்தால் கண்டிப்பாக நன்மை அடையக்கூடிய ராசி கும்பராசி. இது மாதிரி நடக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க நல்ல சக்தி இருக்கும், அவங்களுக்கே தெரியாது அவங்க சக்தி. எப்படி ஆஞ்சநேயருக்கு அவருடைய சக்தி தெரியாமல் ஜாம்பவான் தானே சொன்னார், அது மாதிரி தான் இந்த கும்பராசி உள்ளவங்க அவங்க சக்தி அவங்களுக்கே தெரியாது. அதுதான் தெரியக்கூடிய காலம் இப்போ வரப்போகுது. தெரிஞ்சுட்டு உங்களுக்கு கண்டிப்பாக கண்டிப்பாக சொல்லுவாங்க. யார் சொல்லுவாங்க? உங்ககிட்ட இருக்கிற நெருங்கிய நட்பு வட்டாரம் தான் சொல்லுவாங்க. க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்டு, இவங்க தான் சொல்லுவாங்க, வேறு யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க சொல்லி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்போது 3க்குண்டான பலன் கிடைக்கும், 4க்குண்டான பலன் கிடைக்கும். ஜெயிச்சிருவீங்க, எதிரிகளை வெற்றி பெறுவீங்க, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வாகனம் எல்லாமே கிடைக்கும். நிறைய இடம் வாங்கி போடுவீங்க, இதெல்லாமே நடக்கும். நிறைய விழாக்கள் எடுப்பீங்க. இந்த ஈவெண்ட் பண்ணுறோம் இல்லையா, அவங்களுக்குலாம் அந்த கும்பராசிக்காரங்களுக்கு ரொம்ப வந்து இந்த பதிவில் நான் சொல்லணும். ஈவெண்ட் வச்சு நடத்துகிறாங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறைய ப்ரோக்ராம் வச்சு நடத்துவாங்க, அதிலே ஃபேமஸ் ஆவாங்க. அதுக்குன்னே ஒரு இருக்காங்க, ஒரு குரூப் இருக்காங்க. அவங்களாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த கும்பராசியில் பிறந்தவங்க மேக்ஸிமம் இருப்பாங்க. ஏன்னா கும்பம் தான் தனிச்சு நிலைக்கக்கூடியது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும், எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் அந்த கும்பம் கலசை வச்சு தான் பூஜை ஆரம்பிக்கிறோம். அப்படி இந்த கும்பராசி கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க ஒரு ஈவெண்ட் வச்சு நடத்தினாங்கன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க. ஒருத்தவங்களை ஒரு 10 பேரை கூப்பிட்டு பரிசு பெறுவதற்கு ஒரு ஈவெண்ட் பண்ணலாம், ஒரு ஃபங்க்ஷன் பண்ணலாம். எனி ஃபங்க்ஷன், எந்த ஒரு விழா எடுத்தாலுமே கும்பராசிக்காரங்க கும்ப லக்னத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக எந்த ஒரு விழா எடுத்தாலுமே அதில் சக்ஸஸ் ஆகிடுவாங்க, வெற்றி பெறுவாங்க. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, வா எப்படி நடத்தினா தெரியலப்பா, மாநாடுலாம் நடத்துவாங்க பாருங்கள், கேள்விப்பட்டிருப்பீங்க. உலக தமிழ் மாநாடு, அந்த மாநாடு, இந்த மாநாடு அப்படின்லாம் மாநாடு நிறைய நடத்துவாங்க. மாநாடுன்னா என்ன?
எல்லாரும் சேர்ந்து பண்ணுறது, மக்கள் நிறைய பேர் வருவாங்க. அந்த விழா வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். அப்படிப்பட்ட விழாவாக இருக்கும். அப்படிப்பட்ட விழாக்கெல்லாம் நீங்கள் நடத்தக்கூடியவங்க தான் கும்பராசி பிறந்தவங்க. கும்ப லக்னத்துக்காரங்களும் வரும். இப்போ நான் சொல்லிட்டு வந்த இந்த 12 ராசிக்குமே லக்னத்துக்காரங்களுக்கும் அது கண்டிப்பாக பலிக்கும், பலிதமாகும். அதே மாதிரி இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்க போகுது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரவுகள் தொடர்ந்து அப்படி இருக்கும், செலவுகள் குறைஞ்சிரும், சேமிப்பு கொஞ்சம் உயர ஆரம்பிக்கும். மனைவி மக்கள் போது உங்களுக்கு பாசம் அதிகமாகி அவங்களுடைய வழியில் போவீங்க. கணவன் மனைவி ஒரு ரொம்ப விசேஷமாக இருக்கும். தாங்கு தாங்கு தாங்குவீங்க. மனைவியை கணவனும் கணவனும் மனைவியும் இது மாதிரிலாம் பண்ணுவீங்க. விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. யாராக இருந்தாலும் விட்டு என் பொண்டாட்டி அப்படின்னு பண்ணுவீங்க, என் புருஷன் அப்படின்னுவாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க, இது மாதிரிலாம் செய்வாங்க. அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. இதெல்லாம் வரையும் பண்ணாமல் இருப்பாங்க. நிறைய பேருக்கு எப்பவுமே நல்லா கேட்டுங்க, இந்த பதிவில் நான் சொல்லணும், நம்ம சொந்த நட்பை விட நம்மளுக்கு ஒரு ஆபத்து ஒரு நல்லது கெட்டது இருந்தாக்கோ எது வந்தாலும் முன்னே வந்து ஃபஸ்ட்டு நிற்கிறவங்க யார் தெரியுமா? நம்ம பக்கத்து வீடும் எதிர் வீடும் மட்டுமே தான். அவங்க தான் முதல்ல வந்து நிற்பாங்க. வேறு யார் மற்றவங்க அப்புறம் தான் வருவாங்க. அதனால தான் பக்கத்து வீட்டுக்காரங்க, அதான் அக்கம் பக்கம்னு சொல்லுவாங்க. பக்கத்து வீட்டுக்காரங்களும் எதிர் வீட்டுக்காரங்களையும் விரோதம் பண்ணிக்கக்கூடாது. அவங்களும் நட்புறவாக இருக்கணும். சண்டை வரதான் செய்யும், வராமல் இருக்காது. அதை நம்ம சமாதானம் பேசி பேசி தீர்த்துக்கணும். ஏன்னா அவங்க தான், அவங்க முகத்தில் தான் நம்ம முழிக்க போகிறோம் காலையில் எழுந்தோடனே. அப்போது கும்பராசிக்காரங்களுக்கு அக்கம் பக்கத்து வீட்டில் உங்களை நல்ல உதவிகள் கிடைக்க போகுது, வெளிவட்டார பழக்கம் நல்லா நடக்க போகுது, உயர்ந்த உத்தியோகம் கிடைக்கும், தொழில் மேன்மை இருக்கும், வியாபார வளர்ச்சி இருக்கும், பிரான்ச்சஸ்லாம் போடுவீங்க. அது மாதிரிலாம் நடக்க போகுது. இப்போ இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், நடக்கிறதா சொல்லிட்டு வரேன். இது மாதிரி இது நான் சொல்லக்கூடிய இறை பரிகாரம் தான தர்மம் பண்ணணும், அது முக்கியம். இது மாதிரிலாம் நடக்கும், இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எதிர்பாராத விருந்தாளி கெஸ்ட்டு சொல்கிறேன் இல்லையா, அவங்க வருவாங்க. வந்து கெஸ்ட்டு வந்தாலும் என்ன பண்ணுவாங்க, இப்போல்லாம் வந்தால் ஒன்றா போயிடறாங்க. அப்போ அந்த காலத்துலாம் வந்தால் தங்கி தான் போவாங்க. இப்போ அந்த மாதிரி தங்கறதுக்கு உண்டான சூழ்நிலையில் வருவாங்க. அவங்க தங்க வைத்து அவங்களை உபசரித்தால் அவர்கள் மூலியமாக நல்லது நடக்கும். பெரும்பாலும் கும்பராசிக்காரங்க அந்த மாதிரிலாம் செய்யக்கூடியவங்க தான். விருந்தாளிகளை வரவேற்பாங்க, உபசரிப்பாங்க. அது மாதிரி நடக்கும்போது கண்டிப்பாக நல்லது நடக்க போகுது. அதுதான் நீங்கள் பயன்பெற போகிறீங்க. அதை இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நடக்கும். கருத்து வேறுபாடு ஏற்பட்டு மறைஞ்சிரும். கருத்து சுதந்திரம் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயங்களை சொல்லுவீங்க, நல்லது பண்ணுவீங்க. நீங்கள் சொல்கிற புத்திமதி எல்லாருக்குமே ஏற்றதாக இருக்கும், பிடிச்சதாக இருக்கும். அதில் உங்களை ஃபாலோவர்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, உங்களை பின்பற்றுவாங்கன்னு. அது மாதிரி பின்பற்றுறவங்க நிறைய பேர், அவங்க மூலியமாக உதவிகள் ஒத்தாசை கிடைக்கும். இதில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று சொல்லி ஆகணும், நல்லா கேட்டுங்க. எந்த துறையில் இருந்தாலுமே இந்த ஃபாலோவர்ஸ் சொல்கிறோம் இல்லையா, அது நடிப்பாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், ஆன்மீகமாக இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். இப்போ எல்லாருக்குமே ஒரு குரூப் வந்துடுது. ஒரு டாக்டர் கூட எடுத்துங்களேன், ஒரு டாக்டர்கிட்ட நிறைய பேர் போயிட்டாங்க, பேஷண்ட் எல்லாமே சேர்ந்து ஒரு குரூப் மாதிரி போட்டு அந்த டாக்டரை கன்சல்ட். இப்போலாம் டாக்டர் பார்த்தோம்னா இது உண்மையான விஷயம் நான் சொல்லி தான் ஆகணும். இப்போ முதல்ல டாக்டர் போனாக்கா என்ன பண்ணுவார்னா, ஸ்லிப்பில் எழுதி மாத்திரை எழுதி கொடுத்துருவார். மூணு தடவை வர சொல்லுவார். 3 தடவைன்றதான் ஆன்மீகத்துலையும் சரி மருத்துவம் சரி விசேஷமான உண்மை. அந்த 3 தடவை சரியாகலனா தான் அப்புறம் டெஸ்ட் எல்லா டெஸ்ட் எடுத்து பார்த்து பண்ணுறது. இப்போலாம் டாக்டர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம பேர் ஃபோன் நம்பர்லாம் கேட்டு கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து ப்ரிஸ்கிரிப்ஷன் நம்மளுக்கு ஃபோன்லேயே வந்துடுது. இன்னும் கேட்டால் பிளட் டெஸ்ட் எடுத்தாக்கா இப்போது நம்மளுக்கு ஃபோன்லேயே வந்துடுது. இதுதான் உண்மை. அப்போது இப்படி இருக்கும்பொழுது ஈஸியாக முடியுது எல்லாமே விஷயமும். அப்போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும் நிறைய. அப்போது இது மாதிரி நல்ல ஸ்பெஷலிஸ்ட் கிடைப்பாங்க எல்லா துறையில் உள்ளவங்களுக்கு. அவங்க மூலிமா இந்த கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு அதெல்லாம் நடக்க போகுது, நல்ல விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு. இது இல்லாமல் நீங்கள் இறைப்பறிக்காரம்னு பார்க்கும்பொழுது கும்பராசிக்காரங்களுக்கு சனியோட ஆதிக்கம் இல்லையா? சனியோட ஆதிக்கம் போது சனீஸ்வரன் வந்து நான் எப்போயே சொல்லியிருக்கேன், பரிகாரத்துக்கு மாலை வேலை தான். அப்போ மாலை வேலையில் போயிட்டு எள் தீபம் போட்டு சனீஸ்வரன் வணங்கிட்டு வரணும். ஏன்னா அவங்க ஜென்ம சனியாக இருக்கார், வக்ரம் பெற்றிருக்காரு ரெண்டாவது, அதனால் வணங்கிட்டு வரணும். ரெண்டாவது குரு வந்து இப்போ வக்ர இது இருக்கிறதுனால அந்த குருவை வழிபடக்கூடிய குரு தட்சிணாமூர்த்தி, அவர் சிவனுடைய அம்சம்தான், அவர் வழிபட்டு வரலாம். இதுவும் இல்லாமல் நல்லா கேட்டுங்க, விஸ்வரூப தரிசனம். கும்பராசி நான் ஒன்று சொல்லுவேன், சிவனை வந்து சிவன் கோயில் போங்க, முதல் முதல் தரிசனம், அதாவது அதுதான் விஸ்வரூப தரிசனம் சொல்லுவாங்க. எல்லா தெய்வத்துக்குமே உண்டு இந்த தரிசனம், சட்டுன்னு யாருக்கும் கிடைக்காது. அப்படி கோயிலில் போய் தங்கி இருந்து பண்ணலாம். இல்லைன்னா விடிக்காத்தால அந்த கோயில் திறக்க முன்னாடி போய் நிற்கணும். அந்த அந்த திரையை விலக்கி காட்டுவாங்க. அதுதான் விஸ்வரூப தரிசனம். அந்த தரிசனம் வந்து பார்க்கறது அவ்வளோ விசேஷம். பரிகாரத்துக்கு வந்து ரொம்ப ஏற்றமான விஷயம்னு சொல்லிருக்கு. நான் நிறைய பதிவில் சொல்லிட்டு வரேன். அப்போ கும்பராசிக்காரங்க விஸ்வரூப சிவன் தரிசனம் பெற வேண்டும். அது எந்த கோயிலாக இருக்கலாம், பழமையான சிவன் கோயிலாக இருந்தால் இன்னும் விசேஷம். அப்போ காலையில் விடிகத்தால் போயிட்டு கோவில் திறக்கும் பொழுது நீங்கள் இருந்து அந்த தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்லது. சிவனுக்கு வந்து நல்லா கேட்டுங்க, பெரிய அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் போட்டு ஏற்றி வரணும். இது மோட்ச தீபம்னு பேர். இது மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் நீங்கள் ஆஞ்சநேயரை கண்டிப்பாக வழிபட வேண்டும். ஆஞ்சநேயர் வழிபட, வாயு பகவானுடைய மைந்தன் இல்லையா, அதனால் அந்த ஆஞ்சநேயரை வழிபட்டு வரணும். ஆஞ்சநேயர்லேயே சஞ்சீவி ஆஞ்சநேயர்னு சொல்லுவாங்க, அவரை வழிபட்டு வரலாம். அந்த மருத்துவ மூலிகை சம்மந்தப்பட்டது, அவரை வணங்கிட்டு வந்தால் ரொம்ப விசேஷம். தன்வந்திரி பகவானை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு வந்தால் கும்பராசிக்காரங்க ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு, நீங்கள் தான தர்மம் பண்ணும்போது என்ன பண்ணணும்னா, நல்லா கேட்டுங்க, மூட்டை சுமப்பாங்க பாருங்க, லோடு அன்லோடிங், அவங்களுக்கு உதவி பண்ணணும். கஷ்டப்படுறவங்களுக்கு, துப்புரவு தொழிலாளிகள் க்ளீன் பண்ணுறாங்க இல்லையா, துப்புரவு தொழிலாளர்களுக்கும் க்ளீன் பண்ணுறவங்களுக்கும், அது வீட்டில் வந்து வேலைக்காரியாக இருக்கலாம், வெளில பண்ணுறவங்களா இருக்கலாம். அதே மாதிரி மூட்டை தூக்குறவர்கள், சுமை தூக்கும் தொழிலாளர்கள், இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷம். இவங்களுக்கு ஒரு சாப்பாடு, தண்ணி, உடை, உணவு, உடுக்க, இது உடை, பொருட்கள், தேவையான பொருட்கள் இது மாதிரிலாம் வாங்கி தரலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா கும்பராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லி, இந்த குரு வக்கரகதி பலன் உங்களுக்கு ரொம்ப அமோகமாக இருக்க போகுது, விசேஷமாக இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா நலமும் பெற்று வாழ்ப்புன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.